ரா ராசிக்கார அன்பர்களே என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தோல்வியை சந்திச்சாலும் சரி ஒரு கஷ்டத்தை பார்த்தாலும் சரி ஒரு மோட்டிவ்டான பர்சன் ஒரு பாசிட்டிவான பர்சன் தான் அது நீங்கதான் இதனால் வரைக்குமே நீங்க இழந்த விஷயங்கள் ரொம்ப அதிகம் தாங்க அன்பு உங்களுக்கு பிடிச்சவங்கள நீங்க உங்க கண் முன்னாடியே வேறொருத்தவங்களுக்கு விட்டு கொடுத்தீங்க அவங்க கூட இருப்பாங்கன்னு நினைச்சீங்க ஆனா உங்களுக்கு அவங்க துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க நண்பனா இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் உங்களை முதுகுல கொத்திட்டாங்க உங்க கூட இருந்த வரைக்கும் எதுவுமே தெரியாத மாதிரி உங்ககிட்ட காமிச்சுக்கிட்டாங்க ஆனா கடைசில எல்லா தப்புக்கும் நீதான்ற மாதிரி எல்லா தப்பையும் அவங்க பண்ணிட்டு உங்க மேல பழியவும் தூக்கி போட்டிருக்காங்க இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்குமே கடக்க முடியாத ஒரு விஷயமா அதாவது இப்படி நடந்துருச்சு அதை ஏற்றுக்கவே முடியல அப்படின்ற ஒரு விஷயமா இவர்களுடைய வாழ்க்கையில இவருடைய தாய் தந்தையை செஞ்ச கொடுமைகளும் இவருடைய வாழ்க்கையில அதை மறக்கவே முடியாதுன்னாங்க சொல்லணும் இந்த நாள் வரைக்குமே வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில அன்பு கிடைக்காம வாழ்க்கையில வாழ்றாங்கன்னு வாழ்றாங்கன்னாங்க சொல்லணும் சின்ன வயசுல இருந்து இவங்க கூட இருக்கக்கூடிய இவங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு பயங்கரமான அன்பு கிடைச்சிருக்கும் தேவையானது எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துருப்பாங்க ஆனா இவங்களை மட்டும் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சாம ஒதுக்கி வச்சிருவாங்க இவர்கள் மத்தவங்களுக்கு உதவி செஞ்சாலும் சரி மத்தவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சாலும் சரி அதை பத்தி இங்க இருக்கக்கூடிய யாரும் பெருசா ஒரு பொருட்டாக கூட எடுத்துக்க மாட்டாங்க நீங்க என்னமோ பண்ணிட்டு போகும் அப்படின்ற மாதிரி விட்டுவாங்க ஒரு சில நபர்கள் இவர்களுடைய முன்பே இவர்களுடைய குணத்தை பத்தியும் இவர்களுடைய கேரக்டர் பத்தியும் ரொம்ப ரொம்பவே தப்பா பேசுவாங்க அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு பயமும் ஒரு கோபமும் வரும் இவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் பெற்றோர்கள் எப்போதுமே இவங்களை ஒரு எப்படி சொல்றாங்க ஒரு கொடுமையான வாழ்க்கையே வாழ வச்சிருப்பாங்க அவர்கள் மேலே ரொம்ப பயத்தினே வாழ்க்கை வாழறோம் அப்படின்ற மாதிரி இவர்களுக்கு இருக்கும் ஒர்த்தகராசருடைய மனசுக்குள்ள இது நாள் வரைக்கும் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது வாழ்க்கையே வாழ பிடிக்காம இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க எல்லாத்துலேயுமே வாழ்க்கைக்கு கஷ்டம் இருக்கும் எல்லா வாழ்க்கையிலும் கஷ்டம் இருக்க தான் செய்யும் ஆனால் விருச்சகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் பிரச்சனைகள் மட்டுமே இருக்குது எந்த ராசினாலும் பிறக்கலாம் அதாவது ராசினுடைய வாழ்க்கையில் பிறக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில் தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும் ஆனால் வாழ்க்கையில் என்னதான் வந்தாலும் ஒரு அளவுக்கு தான் வந்தோம் அப்படின்ற போது அதை ஏற்றுக்க முடியும் இவர்களால் ஏற்று ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையில் வாழ்வாங்க ஆனால் தினமும் ஏற்படும்றதுனால வா காலங்கள் மாறும்போது ரொம்ப பயம் உண்டாக ஆரம்பிச்சிடுச்சு உங்களுடைய வாழ்க்கையில் நிதானத்தையாந்து வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க இந்த ராசிக்காரர்கள் இதுநாள் வரைக்கும் விரட்சகராசினுடைய வாழ்க்கையில் நடக்காத பிரச்சனைகளும் கிடையாது வராத கஷ்டங்களும் கிடையாது இது வரைக்கும் நீங்கள் அனுபவித்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய காலங்களில் என்பது வந்துருச்சு இதற்கு முன்பு வரைக்கும் நீங்கள் நிறைய துன்பங்களை பட்டீங்க ஆனால் இனி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் துன்பப்படாத ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க நிறைய நபர்கள் உங்களுடைய வனத்தில் இருக்கக்கூடிய கேள்விக்கான பதில்களும் கிடைக்க ஆரம்பிக்கும் நீ வரக்கூடிய காலங்கள் சரி இந்த ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகுது என்பதை பற்றி நல்ல தெளிவாக பார்க்கும் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கணும் இதுவரைக்கும் நம்ம சில சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறின்ற போதும் சில மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவலும் ஒரு மோட்டிவேஷனும் அதுக்குள்ளே இருக்கும் வர்ச்சக ராசிக்காரர்கள் அன்பர்களை முக்கியமா ஒரு சில விஷயங்கள் இதுக்கு முன்பு வர்ச்சகராசியை வீடியோ போட்டிருக்கும் போது சில நபர்கள் கமல்வாசன் சொன்ன விஷயம் ஐயா நீங்க சொல்றது எல்லாம் நஞ்சு ஆனா மாறுன்னு சொல்ற விஷயங்கள் மட்டும்தான் மாறவே மடிக்க இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் எல்லாமே சரியாதான் இருக்கு ஆனா நம்ம ஏன் வாழ்க்கையினுடைய வாழ்க்கை மாற முடியும் அப்படின்னு கேட்குறாங்க உங்களுடைய வாழ்க்கை மாறாவதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தாங்க நீங்க இன்னும் அந்த இடத்துக்கு போகலன்றதுதான் யதார்த்தமான விஷயம் இப்போ நீங்க கடவுளை பார்க்கலான்னு போறீங்க யதார்த்துக்கு சொல்றேன் சரிங்களா அந்த கடவுளை காணணுன்ற ஆசைன்றது உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இருக்கு ஆனா உங்களால நேருக்கு நேராக முன்னாடி இருந்து பார்க்க முடியாம போயிருது ஒரு ஒரு கடவுள் இங்க இருக்கார் அப்படின்னா நீங்க ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் தள்ளிருந்து அவளை பார்க்குற மாதிரி இருக்கும் ஒண்ணுமே தென்படாது ஒரு சின்ன மாதிரி தான் தெரியும் அவ்வளவுதான் அப்படிப்பட்ட இடங்கள்ல நீங்க நாள் வரைக்கும் இருந்தீங்க கடவுளை பார்க்கணும்னா பக்கத்துல தானே முடியும் தூரமா இருந்து பார்த்த முடியுமா அது போலதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ரொம்ப தூரமா இருக்கீங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு பக்கம் இன்னும் சீக்கிரமா வரப்போது அந்த பக்கத்துல நீங்க வந்ததுக்கு அப்புறமா இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா இது அத்தனையும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும் இதனால் வரைக்கும் நடக்கல நடக்க நீங்க நிறையவே கஷ்டப்பட்டு இருக்கீங்க கணிர் விட்டு அதை எனக்கு தெரியும் ஆனா இனி கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே மாறும் அதனால கவலைப்படாதீங்க சரிங்களா சரி ராசிக்கார நண்பர்களும் இப்போ உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது எடுத்து வைக்கக்கூடிய அடியே அந்த முருகப்பெருமானுடைய முன்னேற்றத்திற்காக முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெற்று நீங்க முன்னேற்பீங்க அது என்ன அப்படின்னு பாக்குறீங்களா நீங்க நாள் வரைக்கும் குடும்பத்தாரர்களால அன்பு கிடைக்காம அரவணிப்பு கிடைக்காம ஒதுக்கப்பட்டு ஒதுக்கி வாழக்கூடிய நபர்களாகவே உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கின்றது இருந்துச்சு நாள் வரைக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விரச்சகராசினுடைய வாழ்க்கையில ஒதுங்கி வாழலாம்னு நீங்க நினைச்சாலும் எல்லோரும் உங்களை தேடி வருவாங்க நீங்க எந்த அளவுக்கு ஒருத்தவங்க விட்டு தள்ளி போனாலும் சரி பிளீஸ் என்னை விட்டு போக்காதப்பா என் கூடையே அப்படின்ற மாதிரி உங்க மேல பயங்கரமான அன்பு காமிச்சு என் கூடையறுன்னு எல்லோருமே சொல்ல ஆரம்பிப்பாங்க இதற்கு முன்பு வரைக்கும் இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த பண்ணாங்க அப்படின்னாலே நீ ஏன் இப்படி பண்ண உன யாரு இப்படி பண்ண சொன்னான்னு எல்லாருமே வய எப்படி சொல்றேன்னா அதிகமா கோபத்தையும் வன்மத்தையும் காமிப்பாங்க இவங்க தப்பே பண்ணலைன்னாலும் இதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி இவர்கள் மேல பழி போட்டாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல சரியான பதில்கள் கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இவங்க முன்னாடி நம்ம இப்படி ஆயிட்டோம் இவங்க முன்னாடி நம்ம இப்படி தப்பானவங்களா காமிச்சாங்க அப்படின்ற மாதிரி பயத்துல நீங்க ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கீங்களா அப்படிப்பட்ட இடங்கள்ல உங்களுக்கான மரியாதைகள் கிடைக்கும் மற்றவர்கள் முன்பு உங்களை அவமானப்படுத்துன நபர்கள் யாரோ அவர்களுக்கான தண்டனைகளையும் கிடைக்கும் சில நாட்களாகவே நீங்க மனசுக்குள்ள ஒரு வேதனைகளை வச்சிருக்கீங்க தினமும் அழுகும் போது தினமும் தூங்கும்போது போது அழுது கொண்டே தான் தூங்குறீங்க தினமும் அழுகுற நேரத்துல அதாவது இரவு நேரத்துலதான் சொல்றேன் அழுகும் பொழுது வாழ்க்கையில் என்னடா இப்படிப்பட்ட பிரச்சனைகளை கொள்ளவே வாங்கிக்கிட்டு இருக்கும் இதுக்கு ஒரு விரிவு காரணமே இல்லையா இதற்கு ஒரு மாற்றங்களே இல்லையானு நீங்க தினமும் முயற்சிக்கிறீங்க அது உங்களுக்கு தெரியும் எனக்கும் தெரியும் இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில மாறும் முக்கியமா நீங்க தினம் அழுவதற்கான காரணம் ஒண்ணு உங்களுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த நோயினுடைய பாதிப்பு ரொம்ப அதிகரிச்சிடுச்சுங்க இந்த நோயினால இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியல என்றுதான் அர்த்தமான ஒரு விஷயம் நோய் இது வாழ்க்கையை மொத்தமா ஒண்ணும் சொல்லுவாங்க அது போலதான் இந்த வர்த்தகராசியுடைய வாழ்க்கையில இந்த நோயினால இவர்களுடைய வாழ்க்கை தினமும் நரக வேதனைகளையும் நரக கஷ்டங்களையும் அணிவிக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க இப்ப வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில எடுக்கக்கூடிய முடிவுகள் ஆக இருக்கட்டும் இல்லை இவர்கள் செய்யக்கூடிய செயலாக இருக்கட்டும் எந்த ஒரு நபரிடம் இருந்தும் இவர்களுக்கு ஆதரவுன்னு வந்ததே கிடையாது இதனாலேயும் இவர்கள் பல நாட்கள் கணிக்கிட்டு இருக்காங்க அப்படிப்பட்ட இடத்துல உங்களுக்கான ஆதரவையும் மாற்றத்தையும் நீங்கள் சந்திக்க முடியும் உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு காரணத்தை கொண்டும் பின்னோக்கி செல்ல முடியாது செல்லவும் வாய்ப்புகளே இல்லை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெற்றி பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய காலங்களாக தான் இருக்க போகுது யாராவது உங்ககிட்ட வந்து இப்படி பண்ணுப்பா அப்படி பண்ணுப்பான்னு சொல்லும்போது இதற்கு முன்பெல்லாம் கூட்டிக்கிட்டே இருந்தீங்க ஆனால் இனி உங்க மனசுக்குள்ள வரக்கூடிய தைரியங்களும் உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்களும் உங்களுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை செய்ய வச்சாலும் எது சரி எது தப்புன்றதை நீங்க புரிஞ்சுப்பீங்க உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில உங்களை சுற்றிருக்கக்கூடிய நபர்கள் ஏதாவது உங்க பேசிக்கிட்டே இருந்திருப்பாங்க அதை கேட்டுட்டு இப்படி இருக்குமோ அப்படி இருக்கும்போது உங்களுக்குள்ள பல எண்ணங்கள் இந்த வர்ஜகராசினுடைய குடும்ப வாழ்க்கையை நிம்மதி இல்லாம ஆக்கிட்டு சொல்லுவோம் இந்த விறத்தகராசிக்கார்களை ஒன்றும் நினைக்கலைனாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றொரு நபர் இவங்க இப்படி பண்ணியிருப்பாங்கன்ற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயான அந்த யோசனைகள் அதாவது ஒரு விஷயம் அதுனா பேசினாதான் தெரியும் அது என்னன்றது ஆனால் பேசாமலே இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள தனக்கு தானே நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையவே அழிச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள மாற்றம் என்பது கிடைக்கும் ஈகோ இந்த கல்யாண வாழ்க்கையிலும் சரி இவர்களுடைய காதல் வாழ்க்கையிலும் சரி ஈகோனாலேயே பெரும் அளவிலான கஷ்டங்களா பார்த்துருக்காங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும் நீங்கள் இதற்கு முன்பு வரைக்கும் செஞ்சிருக்கக்கூடிய வேலைகளில் உங்களுக்கு பெரிய அளவிலான கஷ்டங்களையும் துன்பங்களையும் நாங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க வேலைக்கு போனாலே நிம்மதி இல்லை சாமி வேலைக்கே போக பிடிக்கல எப்போது பார்த்தாலும் அடிமைத்தனமாக இருக்கணும் இப்படியா ஒரு வாழ்க்கையை வாழணும் இப்படியா என்னுடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்காத நாட்களே கிடையாது ஏன்னா தினமும் காலையில் எந்திக்கிறீங்க வேலைக்கு போகிறீங்க வீட்டுக்கு வரீங்க சாப்பிட்றீங்க தூங்குறீங்க எந்த இதே இதே ஒரு ரொட்டீனாக இருக்கு இது என்ன வாழ்க்கை இது ஒரு ரோபோட் மாதிரிலாம் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் இது எனக்கு வேண்டாம் இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கையுன்னு நீங்கள் யோசிக்காத நாட்களே கிடையாது உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட எண்ணங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும் முக்கியமா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது வாழ்க்கையிலும் சந்தோஷங்களும் ஏற்படும் சம்பளம் உயர்வு இருக்க போகுது அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்றீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க நீங்க முயற்சி பண்ணிக்கிறீங்க அதாவது அரசாங்க வேலைக்கு ஒரு பக்கம் முயற்சி பண்றது ஒரு பக்கம் இருக்கிற வேலையை பார்த்துக்கிறது இன்னொரு பக்கம் படிக்கிறது குடும்பத்தை பார்க்கறது குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்றது எவ்வளவோ பொறுப்புகளை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வச்சுக்கிட்டு திரையிடக்கூடிய நிலைமைக்கு இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய பொறுப்புகளுடைய சுமைகள் என்பது குறைஞ்சு உங்களுடைய மதிப்புகளும் மரியாதைகளையும் வரை ஆரம்பிக்கும் உங்களுடைய குடும்பத்தார்கள் இந்த வர்ச்சகராசிக்கார்ட்ட பேசும்போது எதோ ஒரு அடிமைத்தனமாகவே உங்களை வச்சுக்கிட்டே பேசுவாங்க ரொம்ப மட்டமா பேசுவாங்க ஒரு விஷயம் விஷயங்களை பேசி இவங்களை ஏமாற்றுறதுக்காகவே பல விஷயங்களை செய்ய வைப்பாங்க அப்படி செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும் தப்பே பண்ணாம உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தப்பே பண்ணாம சில மாட்டிக்கிட்டு மற்றவர்கள் முன்பு அவமானப்பட்டிருக்கீங்க அதாவது நீங்க தப்பு பண்ணலைனாலும் உங்களுக்கு புடிச்சவங்க கூட உங்களை நம்ப மாட்டாங்க நீ பண்ணிருப்பியா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு எண்ணத்தை பார்க்கும் போது அவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படிப்பட்ட விஷயங்கள்ல தீர்வு கிடைக்கும் உங்களை சரியான நபர்கள் புரிஞ்சு கொள்வார்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல அன்பு அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாத உங்களுடைய வாழ்க்கையில நிறைஞ்ச அன்பும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும் எல்லாத்தையும் விட உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க சந்தோஷப்பட்ட ஒரு சில விஷயங்கள் மறுபடியும் உங்களை சந்தோஷப்படுத்த ஆரம்பிக்கும் அப்படிப்பட்ட விஷயங்கள் காத்திருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இந்த வர்ச்சகராசனுடைய வாழ்க்கையில் சொல்ல முடியாத அளவுக்கு முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் பார்ப்பீங்க இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் விட்டுருங்க ஆனால் இனி நடக்க போகிற விஷயங்களை மட்டுமே பாருங்க ஆயுஷுக்கும் நீங்க சந்தோஷப்படுறது சந்தோஷமாகவே இருக்கக்கூடியதாகவே இருக்கும் தைரியமா இருங்க நம்பிக்கோடு இருங்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு காலங்கள் இருப்பது இனிதான் ஆரம்பிக்கப்படும் நம்பிக்கோடு இருந்தவருங்கள் ராசினுடைய வாழ்க்கை